பசியால வாடியதற்காக இறைவனுக்கு நன்றி சொன்னாரா ஜென் துறவி? எதுவும் சமமே. அது ஒரு காடு. எங்கு நோக்கினாலும் அடர்த்தியான மரங்களும் புதர்களும் தான் அங்கு தென்பட்டன. அந்த காட்டினூடாக நடந்து செல்கிறார் குரு. உடன் சீடர்கள் அனைவரும் மௌனமாக சென்று கொண்டிருந்தனர். காட்டை தாண்டியதுமே மணல் வெளிதான் தென்பட்டது. அதற்கு பிறகு நெடுந்தூரம் கண்ணுக்கெட்டிய தொலைவு வரையிலும் வெண்மணற்பெருவெளிதான். சூரியன் உஷ்ணமாக காய்ந்து கொண்டிருக்கிறான். ஒதுங்குவதற்கு ஒரு துளி நிழல் கூட அங்கு இல்லை. வழியில் எங்காவது ஒரு கிராமம் தென்பட்டால் யாராவது அங்கு போய் பிச்சை எடுத்து வரலாம். அதை எல்லாரும் பகிர்ந்து உண்ணலாம். ஆனால் எந்த கிராமமும் வழியில் தென்படவில்லை. தாகத்திற்கு தண்ணீர் குடிக்கலாம் என்றால் வழியில் எந்த ஒரு நீர்நிலையும் தென்படவில்லை. பொழுது சாய்ந்து இருட்டியும் விட்டது. சீடர்கள் சோர்வை கண்ட குரு, இங்கேயே ஓய்வெடுக்கலாம் என்றார். அவ்வளவுதான். நாள் முழுவதும் பசியிலும் தாகத்தாலும் வாடிய சீடர்கள் அப்படியே சுருண்டு படுத்து விட்டனர். குரு தான் உறங்க செல்லும் முன்பாக வழக்கப்படி மண்டியிட்டார், தியானம் செய்தார். கடைசியாக, இறைவா, இன்று தாங்கள் அளித்த அனைத்திற்கும் எங்கள் நன்றி என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு சீடனுக்கு கடும் கோபம் வந்தது. சட்டென எழுந்து அவன், குருவே, இறைவன் இன்று நமக்கு எதுவுமே அளிக்கவில்லையே என்றான் அடங்கா சினத்துடன். குரு சிரித்தார். யாரப்பா சொன்னது? அவர் இன்று நமக்கு அருமையான பசியை கொடுத்தார், அற்புதமான தாகத்தை கொடுத்தார். அதற்காகத்தான் நான் அவருக்கு நன்றி செலுத்தினேன் என்றார். இன்பமும் துன்பமும் வாழ்க்கை என்ற நாணயத்திற்கு இரு பக்கங்கள். ஒன்றை மட்டும் ஒப்புக்கொண்டு மற்றதை மறுக்க முடியாது என்றுணர்ந்தவனே ஞானியாவான்.